ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்து எல்லாம் வந்து நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்திய அணி வந்து ஜெயித்த பிறகு பார்த்தீங்கன்னா கேப்டன் suryakumar yadav வேக வேகமாக ஓடி வந்து கிரவுண்டில் வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் டி டுவெண்ட்டி கேமில் வந்து இங்கிலாந்து படுதோல்வியை வந்து சந்தித்தாங்க. அப்போ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கல்கட்டாவில் வந்து பனி மூட்டமாக இருந்துச்சு, காற்று வந்து சுத்தமாக இல்லை, புகை வந்து இருந்துச்சு. அதனால் வந்து varun chakravarthy பாலை வந்து எங்களால் வந்து கணிச்சு ஆட முடியலை. ஆனால் இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் வந்து நடக்காது, வடிவேல் சொல்கிற மாதிரி நான் அப்போ நாங்கள் ரொம்ப உக்கிரமாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆனால் உனா வந்து வசனம்லாம் வந்து இங்கிலாந்து வீரர்கள் வந்து பேசுனாங்க. இப்போ ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேம்லையுமே பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. பட் முதல் டி டுவெண்ட்டிக்கும் ரெண்டாவது டி டுவெண்ட்டிக்கும் போ போட்டிக்கும் நிறையா சேஞ்சஸ். ஏன்னா வந்து நம்ம ஸ்பின்னர்ஸ் வந்து அதிகமான பேரை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி முதல் டி டுவெண்ட்டி கேமில் அஞ்சே பிளேயர்ஸ் தான், அஞ்சு பேர் உள்ளே வந்தாங்க, ஆளுக்கு நாலு ஓவர் போட்டாங்க, வேலை முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஏழு பவுலர்ஸை வந்து நம்ம ஸ்கை வந்து யூஸ் பண்ணியிருப்பார். இந்த கேம்லேயும் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி தான் வந்து பேட் பிடிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து எப்படி வந்து டீமை வந்து காப்பாற்றினாரோ பட்லர், அதே மாதிரி ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேம்லையுமே நாற்பத்தி அஞ்சு ரன்கள் சேர்த்திருப்பார். இங்கிலாந்து அணி சைட்லேருந்து எடுத்துக்கிட்டோன்னா அதிகமான ரன்கள் சேர்த்தது வந்து பட்லர் தான். இவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாமி ஸ்மித்து, இவர் ஒரு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருப்பார். பிரைடன் கார்ஸ் இவர் வந்து ஒரு முப்பத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிருப்பார். மற்ற வீரர்கள்லாம் பெருசாக அதிகமான ரன்கள் வந்து சேர்க்கலை. யாருமே வந்து இவங்க மூணு பேரை தாண்டி மற்ற பிளேயர்ஸ் யாருமே இருபது ரன்களுக்கு மேலே வந்து ரன்கள் சேர்க்கலை. அதனால் வந்து நூற்றி அறுபத்தி அஞ்சு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. முதல் டி டுவெண்ட்டியோட கம்பேர் பண்ணும்போது ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் ஓரளவுக்கு வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நூற்றி அறுபத்தாறு டார்கெட். ஸோ இது ஓரளவுக்கு வந்து ஒரு மாட்ரேட்டான டார்கெட்னு சொல்லலாம். ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட முடியாது, ரொம்ப ஈஸின்னு சொல்லிட முடியாது. அதுலேயும் வந்து சென்னை கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் வந்து அது பேட்டிங்க்கு அந்த அந்த அளவுக்கு வந்து ஃபேவராக வந்து இருக்காது. நூற்றி அறுபத்தி ஆறுங்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து அடிக்கணும். அந்த மாதிரி சூழலில் அடுத்து நம்ம இந்திய அணி வந்து களம் இறங்குனாங்க. ஓப்பனர்ஸ் ரெண்டு பேரும் வந்து சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்தாங்க. மூணாவது இடத்துல திலக் வர்மா வந்தார். அந்த இடம் வந்து suryakumar yadav ஆடிட்டு இருந்த ஒரு இடம். அந்த இடத்துல வந்து இப்போ திலக் வர்மாவை ஸ்கை வந்து ஆட வச்சிட்ருக்காரு. திலக் வர்மா ஏன்னா கடந்த தொடர்களில் வந்து மூணாவது இடத்துல களமிறங்கி அதிரடியாக ஆடி அடுத்தடுத்து வந்து அபாரமாக செயல்பட்டார். அதனால் ஸ்கை வந்து அந்த மூணாவது இடத்த வந்து திலக் வர்மா கிட்ட வந்து கொடுத்துட்டாரு. நாலாவது இடத்துல இப்போதைக்கு ஸ்கை வந்து ஆடிட்டு இருக்காரு. இருந்தாலுமே இந்திய நிலையுமே வந்து பெருசாக யாருமே ரன்கள் அதிகமாக வந்து சேர்க்கலை. தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் வந்து இருபத்தாறு ரன் வந்து அடிச்சிருப்பார். இவரை தாண்டி மற்ற யாருமே வந்து இருபது ரன்களுக்கு மேலே போகலை. திலக் வர்மா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருபது ப்ளஸ் ரன்களே வந்து சேர்த்திருப்பாங்க. மற்றபடி வந்து துருவ் ஜோரல் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. பாண்டியா பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. அக்சர் பட்டேலும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. ஸோ அந்த மாதிரி பேட்டர்ஸ் யாருமே வந்து சரியாக ஆடலை. பட் ஒரு புறம் வந்து திலக் வர்மா மட்டும் பார்த்தீங்கன்னா அதிரடி ஆட்டத்தை வந்து தொடர்ந்தார். ஐம்பத்தி அஞ்சு பந்தில் எழுபத்தி ரெண்டு ரன், நாலு ஃபோர் அஞ்சு சிக்ஸ்னு பிரித்து மேய்ஞ்சிட்டார். அப்போ வந்து இந்த நம்ம சென்னை கிரவுண்டில் வந்து எல்லா பேட்டர்ஸுமே வந்து தடுமாறினாங்க. அது வந்து இங்கிலாந்து சைடாக இருக்கட்டும், நம்ம இந்தியா சைடாக இருக்கட்டும், ரெண்டு அணி பேட்ஸ்மேன்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப தடுமாற்றத்தோடு வந்து ஆடிருப்பாங்க. ரன்கள் சேர்க்க ரொம்பவே வந்து சிரமப்பட்டிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி சூழலில் பார்த்தீங்கன்னா நம்ம திலக் வர்மா வந்து வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு போயிட்டார். கடைசி வரைக்கும் not out பேட்டராக இருந்து எழுபத்தி ரெண்டு ரன்கள் அடித்து டீம் வந்து ஜெயிக்க வச்சிருப்பார். அப்போ வந்து திலக் வர்மா தான் வெற்றிக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஸ்கை வேக வேகமாக கிரவுண்டுக்குள்ளே ஓடி வந்து தலை வணங்கி பார்த்தீங்கன்னா திலக் வர்மாவுக்கு வந்து மரியாதை செலுத்தியிருப்பார். ஒரு கேப்டனே வந்து ஒரு யங் பிளேயர் முன்னாடி வந்து தலை வணங்குறாரு அப்படின்னா அந்தளவுக்கு முக்கியமான ஒரு போட்டியில் முக்கியமான ஒரு தருணத்தில் திலக் வர்மா இந்திய அணிக்கு வந்து கை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் வந்து ஸ்கை அந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பார். நன்றி.